ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றின ஒரு வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. என்னென்னா அர்ச்சனா பண்ண தரமான சம்பவம் வேற லெவலில் வெறித்தனமாக இருக்குது. ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ மூணு நாலு மாங்காய் விழுந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் பண்ணியிருக்காங்க. என்னென்னா அர்ச்சனா வந்து இந்த டிக்கெட்டு ஃபினாலையில் விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு Poornima வும் மாயாவும் சேர்ந்து ஓட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லிட்டு சேர்ந்து நாமினேட் பண்ணாங்க. பட் bigboss வந்துட்டு இவங்களுடைய வெற்றி புள்ளியை யாருக்கு நீங்கள் கொடுக்க போறீங்கன்னு கேட்கும்போது அர்ச்சனா வந்து Poornima வை செலக்ட் பண்ணும்போது Poornima வுக்கு செம ஷாக்கு, மாயாவுக்கும் சேர்த்து தான். எப்படி இவங்க நம்மளுக்கு கொடுக்குறாங்க, நம்ம தானே இவங்களுக்கு வந்து ஆப்பு வைக்கணும்னு நினச்சோம் அப்படின்னும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்துட்டு இந்த ரெண்டு வாரமாக பார்க்குறேன் அவங்களோட பிஹேவியர், அதாவது Poornima வோட பிஹேவியர் ரொம்பவே சேஞ்ச் ஆயிருக்கு. அவங்க Poornima வா, அதாவது ஒரிஜினல் பூ Poornima வா இந்த கேமில் வந்துட்டு களமிறங்கி விளையாடுறது சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் தான் நான் உண்மையான ஒரு Poornima வை பார்க்க தெரிஞ்சுது. இந்த டிரான்சிஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் இந்த பாயிண்ட்டை கொடுக்குறேன்ற மாதிரி சொன்னோன்னே அவங்க செம்ம ஷாக் ஆகிட்டு வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. மாயா பார்க்குறாங்க, ஆஹா இது என்னடா இது, ஆல்ரெடி நம்மளுக்கு விஷ்ணு வந்துட்டு இடைஞ்சல் கொடுத்துட்ருக்காரு, Poornima கூட நம்மளால் நெருங்கி பழக முடியாமல் இப்போ இந்தம்மா வேறையா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் Poornima வால் நம்பவே முடியல. திரும்ப வெளியே வந்து அர்ச்சனா கிட்ட கேட்குறாங்க, எதுக்காக கொடுத்தீங்க அப்படின்னும் போது அவங்க சொல்கிறாங்க, நீ வந்துட்டு கேமுக்காக ஒரு சில விஷயங்களை பண்ண, அதெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்துட்டு நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை எஃபோர்ட் பண்ணி எடுக்கிற பற்றியா, அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. அதேமாதிரி இன்றைக்கி நீ மாயா கிட்ட வந்து சண்டை போட்ட பற்றியா, அதுவும் செம்ம மாசாக இருந்துச்சு. அதனால் நான் வந்துட்டு மாயா கிட்ட சண்டை போட்டதுனால தான் அந்த பாயிண்ட்டை கொடுத்தேன்னு அர்த்தம் கிடையாது. உன்னுடைய ஒப்பீனியன் அந்த பாயிண்ட்டில் நீ ஸ்ட்ராங்காக இருந்த பற்றியா, அது எனக்கு பிடிச்சிருக்கு. அது வந்து எப்படி தெரியுதுன்னா, உன்னுடைய கருத்தை நீ யாருக்காக விட்டு கொடுக்காம அதை கரெக்டாக சொல்லணும், யாருக்கும் பயாஸ்டு இல்லாமல் பண்ண பற்றியா, அது நல்லாவே இருந்துச்சு. அதனால தான் நான் வந்துட்டு இந்த டெசிஷன் எடுத்தேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு இன்னும் நல்லா ஹாப்பி ஆகிட்டாங்க. பட் இதில் வந்து ஒரு பெரிய ஒரு சாதுரியம் இருக்குன்றது மாற்றுக்கருத்து கிடையாது. ஏன்னா அர்ச்சனாவோட கேம் அதுதான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வச்சு கழுத்தறுத்த விஷயங்கள்லாம் நீங்கள் Poornima மாயா பண்ண விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. எஸ்பெஷலி மாயா வந்துட்டு Pradeep பண்ண விஷயங்கள், அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு கடைசியில் வாயில் வெண்ணெயை வச்சு விட்டு அமுச்சு விட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் இந்த மாயா. ஆனால் அவங்களுக்கே ரிவீட் அடிக்கிற மாதிரி இங்கே வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் காலையில் கூட promo வில் வந்துட்டு மாயா தனியாக கிளாப் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் வந்துட்டு அர்ச்சனாவும் Poornima கட்டி பிடிச்சின்னு உட்காந்துட்டு இருக்காங்க. இது என்னடா புதுசாக இருக்குது, பயங்கரமாக இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இதை ரசிக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு நிறைய நாள் இல்லை. ஏன்னா இன்னும் அஞ்சு வாரம் தான் இருக்குது. அதுங்களும் வந்துட்டு லாஸ்ட் அஞ்சு பேர், அதுக்கு முன்னாடி மற்றவங்களாம் வந்து கழிக்க போகிறாங்க. என்ன நடக்க போய் தெரியல. பட் செமையாக சாதுரியமாக அந்த பாயிண்ட்டை எடுத்து Poornima கொடுத்து மாயாவுக்கும் Poornima வுக்கும் ஒரு விரிசலை உண்டாக்குற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் யாரெல்லாம் இந்த அர்ச்சனாவோட மாசான விஷயங்களை பார்த்து என்ஜாய் பண்ணீங்க, இது கரெக்டான மூணு நினைக்கிறீங்களா, இல்லை அவங்களுக்கு கொடுத்துருக்கூடாதுங்க, அது எப்படி புள்ளி கேங் கொடுக்கலாம், அவங்க வந்து வேறு யாருக்குன்னா கொடுத்துருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.